அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள்.
அதிகாரம் 8 அன்புடைமை, குறள் எண் 71.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் 8 அன்புடைமை குறள் எண் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள் விளக்கம். அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே, அதாவது உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். அன்பிற்கும் அடைத்து வைக்கும் தாழுண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். மீண்டும் சந்திப்போம் நாளை 72வது திருக்குறளில். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிரவும், இது மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.